கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக எடுத்துக்கொண்ட தலைப்பு புதிதாக்கும் ஆவியானவர். யோவான் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். ஆம், தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணுகின்றார். பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்று சொன்னார். நாம் அறிவியல் பாடத்திலே தேரி படிக்கும் போது அந்த தேரி நடத்துகிற ஆசிரியர் சொல்லுவார், நீங்கள் நான் சொல்லுகிற எல்லாவற்றையும் பிராக்டிகல் கிளாஸ்ல புரிந்து கொள்வீர்கள், அங்கே அதற்கான உபகரணங்கள் எல்லாம் உண்டு. நீங்கள் பிராக்டிகல் செய்யும் போது அங்கே வருகிற என்னுடைய நண்பர் உங்களுக்கு எல்லாவற்றையும் சரியாக போதிப்பார். நாம் இங்கே தேரியிலே படித்த எல்லாவற்றையும் அந்த பிராக்டிகலில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொல்லுவார். தேவகுமாரன் சொல்ல எல்லாவற்றையும் நமக்கு நினைப்பூட்டி சத்திய வழியிலே நடத்துகிறதற்கு வேறொரு தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படுகிறார். அதை தேவகுமாரன் வாக்குத்தத்தம் பண்ணினார். பரிசுத்த ஆவியானவரின் 7 தன்மைகளை சொன்னார். அந்த 7 தன்மைகளிலே அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் இந்த உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அந்த தேவ ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். இந்த உலகம் பாவம் என்றால் என்ன என்பதிலே ஆதி முதல் குழப்பம் இருக்கிறது. பாவம் என்றால் என்ன? ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்டில் சொல்லப்பட்டிருக்கிறவைகளை செய்யக்கூடாது, அவைகளெல்லாம் பாவம், மற்றெல்லாம் பாவம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாது, மாம்சம் புசிக்கக்கூடாது, புசித்தால் பாவம். அப்படியே புசிப்பதா இருந்தாலும் ஆடு கோழி மீன் இவற்றை புசிக்கலாம், ஆனால் மாட்டை புசிக்க கூடாது, அது பாவம். இல்லை மாட்டையும் புசிக்கலாம், ஆனால் பன்னியை புசிக்க கூடாது. இப்படியெல்லாம் சாப்பிடுகிற உணவுப் பொருட்களிலே இன்னென்னதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி சில கட்டளைகள் உண்டு. குறிப்பிட்ட சில காரியங்களை பட்டியலிட்டு இவற்றையெல்லாம் செய்யக்கூடாது, செய்தால் அது பாவம் என்று சொல்லி ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு விதமான லிஸ்ட் இருக்கிறது. இன்னும் சிலர் சொல்வார்கள், மனச்சாட்சி தான் கடவுள், மனச்சாட்சிக்கு விரோதமாய் செய்தால் அது பாவம். சந்தன வீரப்பன் என்ற ஒருவன் இருந்தான். அவன் 165 பேரை கொன்று விட்டான். அவனை மறைவிடத்திலே சென்று பேட்டி கண்ட ஒரு பத்திரிகையாளர் அவனை பார்த்து, 175 பேரை கொன்றிருக்கிறீர்களே, இது உங்களுக்கு பாவம் என்று படவில்லையா என்று சொல்லி அவர்கிட்ட கேட்டார். அப்பொழுது அவன் சிரித்துக் கொண்டே சொன்னான், ஐயா, யாரையும் கொல்ல வேண்டும் அழிக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு விருப்பம் கிடையாது.
ஆனால் இவர்களெல்லாம் யார்? என்னை பிடிக்க வந்தவர்கள், என்னை கொல்ல வந்தவர்கள். என்னை கொல்ல வந்தவர்களை நான் அதற்கு முன்பதாக கொன்று விட்டேன். இந்த பாவம் என்ன இருக்கிறது? என்னுடைய உயிர் எனக்கு பெரிதல்லவா என்று சொன்னான். அப்படியானால் அவனுடைய மனசாட்சி கூட அவன் செய்த கொலைகளை பற்றி அவனுக்குள்ளே உறுத்தவே இல்லை. நாம் மனசாட்சி அடிக்கடி மீறப்படும் போது அது அமைதலாகி விடுகிறது. மனசாட்சி தேவன் தந்த குரலாய் இருக்கிறது. குரல் இல்லை என்றாலும் நீதி ஒன்றுதான். ஆதி முதல் தேவனுடைய கட்டளையை மீறுவதுதான் பாவம். ஆனால் அந்த கட்டளைகள் என்ன? அது ஒரு பட்டியல் தானா? குறிப்பிட்ட அளவிலே முடிந்து விடுகிறதா? அப்படி என்றால் இந்த காலத்திலே நடக்கும் அநேக பாவங்களை குறித்து நியாயப்பிரமாணத்திலோ பட்டியலிலோ போடப்படவே இல்லை. அப்படியானால் பாவம் என்பது ஒரு பட்டியலோடு முடிந்து விடுவதல்ல, அது என்றென்றைக்கும் தேவனுடைய நீதி. ஒரு கிறிஸ்தவனுக்கு எது பாவம் எது பாவம் இல்லை என்று எப்படி தீர்மானிப்பது? அவருடைய ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி எவற்றை கண்டித்து உணர்த்துகிறாரோ அவைகளெல்லாம் பாவங்கள். அவைகளுக்கு விலகி நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். ஆம், ஆவியானவர் சொல்வதெல்லாம் தம்முடைய வசனங்களினாலும் தம்முடைய பிரசன்னத்தினாலும் அநேகத்தை கண்டித்து உணர்த்துவார். துன்மார்க்கமான காரியங்களை பட்டியலிட்டுக் கொண்டே போக முடியாது. அவை நாள்தோறும் புதிது புதிதாக முளைத்துக் கொண்டே இருக்கின்றன. ஆனாலும் ஆவியானவர் நமக்குள்ளே இருந்தால் இது தீங்கானது என்று சொல்லி நம்மை கண்டித்து உணர்த்துவார். இரண்டாவது, நீதியை குறித்து. இந்த உலகத்திலே நீதி நியாயங்கள் தகர்ந்து கொண்டே வருகிறது. ஒரு கிறிஸ்தவனின் பங்கு என்ன? ஒரு கிறிஸ்தவனுக்குள்ளே தேவ ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருந்தால் அவர் நீதியை குறித்து இந்த உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். ஒரு கிறிஸ்தவன் அநீதியோடு ஒத்து போக மாட்டான். அவைகளை எதிர்த்து போராடுவான், அவைகளை கண்டித்து பேசுவான். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதற்கு எதிர்த்து நின்று போராடுவான். அதுதான் நீதியை குறித்து ஆவியானவர் கண்டித்து உணர்த்துவார். எல்லாரும் செய்யறாங்க, நானும் செய்கிறேன் என்று சொல்லி தீமையோடு கிறிஸ்தவன் ஒத்து போக முடியாது. தேவ ஆவியை பெற்றவன் என்றால் அவன் தேவனுடைய நீதியை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பான். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள், ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்துக்காகவும் உன் வாயை திற, உன் வாயை திறந்து நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமையும் எளிமையுமானவனுக்கு நியாயம் செய். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். அந்த உலகத்திலே நாட்டிலே நம்மை சுற்றிலும் நியாயம் செய்யப்பட வேண்டும், நீதி நடக்க வேண்டும், அதிலே நாம் பங்குள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நமக்குள்ளே ஆவியானவர் வாசம் பண்ணினார் என்றால் நீதியை குறித்து இந்த உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அது மட்டுமல்ல, நீதி நிமித்தம் துன்பப்பட வேண்டியதா இருந்தாலும் அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு தன்மையை தேவ ஆவியானவர் நமக்கு தருவார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. நாம் பாவம் இன்னதென்று சொல்லி நம்மை கண்டித்து உணர்த்துகிற ஆவியானவர் இந்த உலகத்துக்கு நீதி இன்னதென்று சொல்லி நம்மை கொண்டு விளங்க பண்ணுகின்றார். மூன்றாவது, நியாய தீர்ப்பை குறித்து. நியாய தீர்ப்பை குறித்து இன்னைக்கு அநேக மதங்கள் பேசுகின்றன. பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆம், அது ஒரு நியாய தீர்ப்பு தான்.
இப்படி பல பழமொழிகளை இப்படி செய்தால் அப்படி நடக்கும், அப்படி செய்தால் இப்படி நடக்கும் என்று சொல்லி சில தீர்ப்புகளை சொல்லுவார்கள். இதெல்லாம் நியாய தீர்ப்பை குறித்து பேசுவதாக இருக்கிறது. ஆனால் தேவ ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணும்போது அவர் மெய்யான நியாய தீர்ப்பை குறித்து இந்த உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். மனுஷர்களுக்கு மத்தியிலே நீங்கள் பெயர் பெற்றவர்களாகவோ அல்லது மனுஷர்கள் மத்தியிலே நற்சாட்சி பெற்றவர்களாகவோ இருந்து பிரயோஜனம் இல்லை. தேவனுடைய நியாய தீர்ப்பு என்ற ஒன்று வருகிறது. அதற்கு முன்பாக நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை தேவ ஆவியானவர் இந்த உலகத்துக்கு நம்மை கொண்டு கண்டித்து உணர்த்துவார். அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம், மேலும் அவர் ஒரு நாளை குறித்திருக்கிறார், அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயந்தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அதன் நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார். நாம் நியாய தீர்ப்பு ஒன்று வருகிறது. தேவன் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அந்த நாளிலே நடக்கும் நியாய தீர்ப்பு. யார் நியாயம் தீர்க்கப் போகிறது? அங்கே தாம் நியமித்த ஒருவரை கொண்டு நாம் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்புக் கொடுத்திருக்கின்றார். அப்படின்னால் இது ஒரு நித்திய நியாய தீர்ப்பு. அந்த நியாய தீர்ப்பை குறித்து இந்த உலகத்தை கண்டித்து உணர்த்தி கொண்டே இருப்பார். அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்புவிக்கவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார். எதன் அடிப்படையில் அந்த நியாய தீர்ப்பு இருக்கும்? தேவகுமாரனே சொல்லிவிட்டார், என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனே நியாயந்திருக்கிறது ஒன்றிருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்தீர்க்கும். நான் தேவகுமாரன் சொன்ன வார்த்தைகளின் அடிப்படையில் அவருடைய வார்த்தைகள் தான் நியாயந்தீர்க்கப் போகிறது. நான் அந்த நம்பிக்கையை பின்பற்றினேன், இந்த நம்பிக்கையை பின்பற்றினேன், நான் அப்படி நினைத்துக் கொண்டிருந்தேன், இப்படி நினைத்துக் கொண்டிருந்தேன், இதெல்லாம் செல்ல போவதல்ல. தேவகுமாரனின் வார்த்தைகளின்படி செய்திருக்கிறாயா? நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் அவருடைய நாமமே கட்டளையிடப்பட்டிருக்கிறது. அந்த நாமத்தை பற்றிக் கொண்டிருக்கிறீர்களா? அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். நாம் மோட்சமா நரகமா என்பதை தீர்மானிப்பது எது? தேவகுமாரனின் வார்த்தைகள், அவர் மீது நாம் வைக்கும் விசுவாசம்தான். அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோமா? நியாய தீர்ப்பை குறித்து தேவ ஆவியானவர் கண்டித்து உணர்த்தும் போது குமாரனிடத்திலே வாருங்கள், அவரே தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி, அவருடைய வார்த்தைகள் தான் நியாயம் தீர்க்கப் போகிறது. இதை சொல்லி இந்த உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். நாலாவதாக ஆவியானவர் புதுப்பிக்கின்றார். நாம் எதை புதுப்பிக்கின்றார்? மனதை புதுப்பிக்கின்றார், சரீரத்தை அல்ல. வயதான பிறகு இளைஞனாகவோ குழந்தையாகவோ மாற முடியாது, சரீரம் தேய்ந்து கொண்டே போகும். ஆனால் புதிதாக்கப்படுவது என்னது? நம்முடைய மனமும் ஆவியும். நமக்குள்ளே தேவன் கொடுக்கப்பட்ட கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது மனமும் மனச்சாட்சியும் நமக்குள்ளே இருக்கும் ஆவியும் புதுப்பிக்கப்படுகிறது. தீத்து 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறு ஜென்மம் முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். மனுஷன் நல்லவனாய் வாழ்ந்ததினாலே அவன் ரட்சிக்கப்படுவதில்லை.
தேவ ஆவியானவர் அவனை தேவகுமாரனிடத்திலே கொண்டு வந்து அவருடைய இரத்தத்தினாலே குற்றமற்ற மனச்சாட்சி உள்ளவர்களாய் வாழும்படிக்கு புதுப்பிக்கின்றார். அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணாவிட்டால் நாம் புதுப்பிக்கப்பட மாட்டோம். அந்த புதிதாக்குதலை பெற்றுக் கொண்டிருக்கின்றோமா? ரோமர் 12:2, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். நாம் மறுரூபமாகும் ஒரு அனுபவம், அது சரீரத்தில் அல்ல. அப்படியானால் மனம் திரும்புதல், பாவ மன்னிப்பு என்ற ஒன்றை பெற்றுக் கொள்ளும் போது வாழ்க்கை முழுவதும் மாறுகிறது. அந்த மாற்றத்தை உணர்ந்திருக்கின்றோமா? அநேக பேர் துன்மார்க்கத்தில் ஜீவித்தவர்கள் தேவ ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து அவரை ஏற்றுக்கொண்டு இந்த மனம் திரும்புதல் என்ற அனுபவத்தை பெற்று நான் புதிதாய் பிறந்திருக்கிறேன் என்று சாட்சி சொல்லுகின்றார்கள். நாம் ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். மறுபடியும் பிறத்தல் என்பது என்ன? அதுதான் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். மனம் திரும்புதலைத்தான் புதிதாக்குதல் என்று சொல்கின்றார். இதை யார் செய்கிறார்? பரிசுத்த ஆவியானவர் செய்கிறார். மனுஷன் தானாய் தன்னை விருப்பத்தின்படி மனம் திரும்ப முடியாது. தேவாவியானவர் அவனை தெரிந்து கொண்டு பலப்படுத்தி அதிலே நிலைத்திருக்கும்படிக்கு செய்து மனம் திரும்ப பண்ணுகின்றார். பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவன் இரக்கத்தை பெறுவான். அந்த இரக்கத்தை பெற்று மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக்கப்பட்ட அந்த அனுபவத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோமா? பரிசுத்த ஆவியானவர் தான் அந்த அனுபவத்தை தருகின்றார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நான் எல்லாம் புதிதாயின. என்ன புதிதாகிவிட்டது? நீங்க இருக்கிற வீடு புதிதாகிவிட்டதா? நீங்கள் பயன்படுத்துகிற பொருட்கள் புதிதாகிவிட்டதா? இல்ல கை கால்கள் சரீரம் புதிதாகிவிட்டதா? இல்லை, ஆவிக்குரியவைகள் எல்லாம் புதிதாயின. முன்பு பாவத்தை குறித்து நீங்கள் உணர்கிற உணர்விலும் இப்பொழுது உணர்கிற உணர்விலும் ஒரு வித்தியாசம் காணப்படுகிறது. முன்பு தேவனை குறித்து உணர்கிற உணர்விலும் இப்பொழுது தேவனை குறித்து உணர்கிற உணர்விலும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. முன்பு சக விசுவாசிகளை நோக்கி பார்க்கும்போது ஏற்படுகிற உணர்விலும் புதிதாக்கப்பட்ட பிறகு விசுவாசிகளை நோக்கி பார்க்கும்போது சகோதர சகோதரிகள் என்ற அந்த உணர்வு வருகிறது. முன்பு வேதத்தை நோக்கி பார்க்கும்போது அதை ஏதோ கடனுக்கு வாசிப்பது போல வாசித்து விட்டு போவதற்கும் நீங்கள் பரிசுத்தாவினாலே புதிதாக்கப்பட்ட பிறகு பரிசுத்த வேதத்தை வாசிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆக மறைபொருளான அநேகம் இருக்கிறதே, அநேக சத்தியம் இருக்கிறதே, தேற்றுகிற வசனங்கள் இருக்கிறதே என்பதை நாம் புதிதாக்கப்பட்ட பிறகு இன்னும் அதிகமாக உணர்கிறோம். தேவனை நோக்கி பார்க்கும் போதெல்லாம் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவீகாரத்தின் ஆவியை தேவன் நம் உள்ளத்திலே அனுப்பியிருக்கிறார். அப்படியானால் மனம் திரும்பி தேவகுமாரனை ஏற்றுக்கொண்டவன் பிதாவை நோக்கி கூப்பிடுவதற்கும் மனம் திரும்பாதவன் புதிதாக்கப்படாதவன் தேவனை நோக்கி கூப்பிடுவதற்கும் வித்தியாசம் உண்டு. தைரியமாய் தேவனுடைய நாமத்தை சொல்லி பிதாவே என்று அழைக்கும்படிக்குத்தான் தேவகுமாரன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, எங்கள் என்று சொல்லும்போது கூட இருக்கிற சக விசுவாசிகளையும் சேர்த்து சொல்லுகின்ற ஒன்று. அப்படியானால் மனம் புதிதாகும் போது, ரட்சிக்கப்படும் போது அநேக காரியங்கள் புதிதாக்கப்படுகின்றன. அவை எல்லாம் ஆவிக்குரிய காரியங்கள். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. ஆம், தேவ ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணும்போது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படும் ஒரு அனுபவம். பழையவர்கள் எல்லாம் ஒழிந்து போயின, புதிதாக்கப்பட்டோம். புதிதாக பிறகு எப்படியும் திரும்பி பழசாகிட்டு தானே போகும். இல்ல, இதில் சொல்லுகின்றார், கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால் அவன் அனுதினமும் புது சிருஷ்டியாயிருக்கிறான். அது மட்டுமல்ல, எங்களுடைய புறம்பான மனுஷன் அழிந்து கொண்டே போகிறது. வயதாக ஆக ஒவ்வொரு அங்கங்களாக பலவீனப்படுகிறது. உள்ளே இருக்கக்கூடிய சிஸ்டங்கள் ஒன்றா பலவீனப்பட்டு கொண்டே போகிறது. அதை ஆண்டவர் தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லல. பழுதாய் போகிற அவயவங்கள் உண்டு, மந்தமாய் போகிற அவயவங்கள் உண்டு. ஆனால் புறம்பான மனுஷன் அழிந்து கொண்டே போனாலும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலப்படுகிறது. வயது முதிர்ந்தவர்களை மூப்பவர்கள் என்றும் சபையை நடத்துவதற்கு ஆலோசகர்கள் என்றும் நாம் அழைக்க வேண்டும். அவர்கள் ரட்சிக்கப்பட்டிருந்தார். ரட்சிக்கப்பட்டு வயது முதிர்ந்தால் அந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே தன்னை காத்து கொண்டவன் வயது முதிர்ந்தாலும் புறம்பான மனுஷன் அழியும், உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாகும். கொலோசியர் 3:9, பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போட்டு தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவுடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கின்றீர்களே. நாம் புதிதாக்குகிறவர் யார்? தேவ ஆவியானவர். தேவ ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறாரா? அப்படியானால் பழையவர்கள் ஒளிந்து போயின ஒளிந்து போயின என்று சொல்கிறாரே. அப்படியானால் பழைய பாவங்கள் ஏதாயிலும் உங்கள் வாழ்க்கையிலே தலையை தூக்கினால் இன்னும் ஒளிந்து போகவில்லை என்று அர்த்தம். அது ஒளிந்து போகும். நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டவர்களாய் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் வந்து சேருவோம். ஏனென்றால் புதிதாக்குகிற ஆவியானவர் நம்மோடு வாசம் பண்ணுகிறார். அவர் சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்தும்படிக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றார். அவர் நமக்கு கண்டித்து உணர்த்துகிறவர்களுக்கு கீழ்ப்படிவோம். அவர் பேசச் சொல்லுகிறவர்களை பேசுவோம். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆவியுடையவர்கள். தேவனுடைய ஆவி உங்களிலே வாசமாய் இருக்கிறார். அது உங்கள் சரீரங்களையும் பரிசுத்தமாய் காத்துக் கொள்ளும்படிக்கு ஆளுகின்ற ஒரு ஆவியானவர். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஆம், நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோமா? அப்படியானால் தேவ ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும். அவருடைய மெல்லிய சத்தத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். தம்முடைய வசனங்கள் மூலமாகவும் தம்முடைய பிரசன்னத்தின் மூலமாகவும் தேவ ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து பேசுகின்றார். கர்த்தருடைய ஆவியானவர் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறார். கர்த்தருடைய பிள்ளை இல்லாதவர்களுக்கு அதிலே பங்கில்லை. எனவே நாம் அவருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக, அவரை பற்றி கொண்டவர்களாக வாழ கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.